வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே எண்ணூற்றி ஐம்பத்தி இரண்டாவது புகழாகும். பெருங்கருணை வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தானதந்த தனதான தானதந்த தனதான தானதந்த தனதான தனதானா பூமணங்கள் குழலோடு வீச வந்த மடமாத பூமி எங்கும் அறியாத மகராணி போலவென்று பரிவாய் சொல் ஓதியன்றும் அவரோடு போகவின்ப உறவோடு மதனாலே போக இன்ப உறவாடும் மதனாலே தாமதங்க டுமிலாது ஓரிரண்டு நலசேயர் தாமிசைந்து வருமேய பிறப்பாலே சாகசங்கள் பலவாக யானும் உந்தன் அருள் பாடல் தான் வரைந்துலகில் பாட மறவேனே மறவேனே. நாம மன்ற புகழ் பாடி நாடு மன்பரிடர் கோடி ஞாலமெங்கும் அறவோடி வரும் வேலா நாடும் எங்கள் குறையேக வாழுகின்ற வழிமேவ நாதனெந்தை வரவேணும் எனதேவ. நேம அன்பு பலவாகி நாட வஞ்ச பகை சூரன் நேசமொன்றி மயில் சேவல் வடிவாக நீதி கண்டு சமராடி தேவ வஞ்சி மரியோடு நீள் பெருங்கருணை வாழ பெருமாளி நீள் பெருங்கருணை வாழ பெருமாளே முருகா முன்பா ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா முத்தமிழ் தலைவா.